வாரம் ஒரு தியானம் செய்தியினை தொடர்ந்து கேட்டு வரும் நண்பர்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என்னுடைய அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். பிரியமானவர்களே, இந்த வாரத்தின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி உபாகம புஸ்தகம் ஆறாவது அதிகாரத்தின் ஆறு முதல் ஒன்பது வசனங்கள் வரை. இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிற இந்த வார்த்தைகள் உன் இருதயத்தில் இருக்க கடவது. நீ அவைகளை உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து உன் வீட்டில் உட்கார்ந்திருக்கிற போதும் வழியில் நடக்கிற போதும் படுத்து கொள்ளுகிற போதும் எழுந்திருக்கிற போதும் அவைகளை குறித்து பேசி அவைகளை உன் கையின் மேல் அடையாளமாக கட்டிக்கொள்வாயாக. அவைகள் உன் கண்களுக்கு நடுவே ஞாபகக்குறியாய் இருக்க கடவது. அவைகளை உன் வீட்டு நிலைகளிலும் உன் வாசல்களிலும் எழுதுவாயாக. இரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றுக்கொண்ட தேவனுடைய பிள்ளைகளுக்கு தேவன் கொடுத்த பெரிய ஒரு பொக்கிஷம் வேத புஸ்தகம்தான். இந்த வேத புஸ்தகம் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னதாக அநேக மொழிகளிலே காணப்படவில்லை. அநேக பரிசுத்தவான்கள் இரவும் பகலும் பிரயாசப்பட்டபடியினாலே இன்றைக்கு அவரவர் மொழியிலே வேத புஸ்தகம் காணப்படுகிறது. எதற்காக ஆண்டவர் இந்த வேத புஸ்தகத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார்? இந்த வார்த்தைகளை நம்முடைய இருதயத்தில் எழுத வேண்டும் என்பதற்காகத்தான். இருதயத்தில் எழுதப்பட்ட வார்த்தைகளின் படியாக நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்து கொள்ள வேண்டும் என்று கடவுள் விரும்புகிறார். மேலும் பிள்ளைகள் என்பது கடவுளால் நமக்கு கொடுக்கப்பட்டதான சுதந்திரம் என்று வேதம் சொல்லுகிறது. வேதத்தை நாம் நம்முடைய இருதயத்தில் எழுதுகிறது மட்டுமல்ல, நம்முடைய பிள்ளைகளுக்கும் இந்த வேத புஸ்தகத்தை கருத்தாக போதிக்க வேண்டுமாம். தேவனுக்கு உகந்த பிள்ளைகளாய், பக்தி உள்ள பிள்ளைகளாய் நம்முடைய பிள்ளைகளை வளர்க்க வேண்டியது நம்முடைய கடமையாக இருக்கிறது. அநேக ஆஸ்திகளை நம்முடைய பிள்ளைகளுக்காக சேர்த்து வைக்கலாம். ஆனால் அவைகள் எல்லாவற்றிலும் மேலான ஒரு ஆஸ்தி சத்தியத்தை நம்முடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுப்பதுதான்.
நம்முடைய பிள்ளைகள் எதிர்காலத்தில் நன்றாக இருக்க வேண்டும் என்று நாம் நினைத்தோமே ஆனால் நம்முடைய பிள்ளைகளுக்கு வேதத்தை கருத்தாக கற்பிக்க வேண்டும். வழியில் நடக்கிற போது வேத வசனங்களை பிள்ளைகளுக்கு நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். படுக்கிற போது வேத புஸ்தகத்தை நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். காலையில் எழுந்த பிறகு வேத வசனத்தை குறித்து பிள்ளைகளோடு கூட நாம் பேச வேண்டும். அந்த வேத வசனங்களை நம்முடைய வீட்டு நிலைகளிலும் வீட்டு வாசல்களிலும் எழுதி வைக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எதற்காக? அந்த வீட்டிலே எழுதப்பட்டிருக்கிறதான வேத வசனங்களை பார்க்கும் பொழுதெல்லாம் அந்த பிள்ளைகள் அந்த வசனத்தை படித்து படித்து தன்னுடைய இருதயமாகிய பலகையில் அதை எழுதி கொள்ளுவார்கள். வேத வசனம் இருதயமாகிய பலகையில் எழுதப்பட்டால் கண்டிப்பாக நம்முடைய பிள்ளைகள் தேவ சாயலாக மாற்றப்படுவார்கள், தேவனைப் போல மாறுவார்கள். இந்த வேத புஸ்தகம் இந்த உலகத்திலிருந்து நம்மை சுத்தவான்களாக காக்கிறது. இந்த வேத புஸ்தகம் நமக்கு சரியான வழியை காட்டுகிறது. இந்த வேத புஸ்தகம் தேவனிடத்தில் நெருங்கி சேருவதற்கு நமக்கு உதவி செய்கிறது. ஆகையால் நம்முடைய பிள்ளைகளுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த சத்திய வசனங்களை நாம் நிதானமாக கற்றுக் கொடுக்க வேண்டும். சிறு வயதில் நாம் சொல்லிக் கொடுக்கிற எல்லா காரியங்களும் அந்த பிள்ளைகளுடைய மனதில் ஆழமாக பதியும். ஆகவே நம்மால் முடிந்த அளவுக்கு சிறு பிள்ளைகளுக்கு வசனத்தை நாம் கருத்தாக போதிக்க வேண்டும். அப்படி போதிக்கப்படுகிறதான வார்த்தைகள் வாலிப நாட்களிலே அவர்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும். வேத வசனத்தின் அடிப்படையில் சொல்லிக் கொடுக்கிறதான நல்லொழுக்கங்கள், நல்ல காரியங்கள் அந்த பிள்ளைகள் இந்த உலகத்தில் ஒரு முன்மாதிரியான பிள்ளைகளாக வளருகிறதற்கு உதவியாக இருக்கும். இந்த வேத வசனத்தின் அடிப்படையில் நாம் அநேக காரியங்களை சொல்லிக் கொடுக்கும்போது நம்முடைய பிள்ளைகள் முதிர் வயது வரைக்கும் அவைகளை விட்டு விடமாட்டார்கள். ஆகவே நம்முடைய பிள்ளைகளுடைய இருதயத்தில் சத்திய வசனத்தை எழுதுகிறதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். அப்படி செய்கிறதற்கு தேவன் நமக்கு ஒத்தாசை செய்வாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.